சத்தியமாக சொல்கிறேன், நான் வாங்கின பூ அந்த சாமந்தி பூ செத்தவங்களுக்கு போடுற பூன்னு எனக்கு தெரியாதுங்க. தெரியாமல் நான் வாங்கிட்டேன். அது வாங்கலை. அந்த கடைக்காரர் பூக்கடைக்காரர் எடுத்து வச்சுட்டு கிளம்ப போகும்போது ரோஜா பூ இருக்கான்னு கேட்டேன். இல்லைங்க தீந்து வச்சுட்டாரு. இந்த 3 பூ அங்கே இதில் கிடந்துச்சு. அந்த எல்லாம் பூ மாலையெல்லாம் கட்டி முடிச்சுட்டு வேஸ்ட்டாக கிடந்துச்சு. சரி 3 பூவை கொடுங்கன்னு சொல்லி வாங்கிட்டு வந்து கொடுத்தது ஒரு குத்தமா. இங்கே பாருங்க, போட்ட மோதிரத்தை கழட்டி என் கையில் கொடுத்துட்டான். தெரியுதா இது என்னது? இங்கே பாருங்க, மோதிரம் தெரியுதா எல்லாருக்கும்? போட்ட மோதிரத்தை காதலர் தினத்துக்குன்னு போட்டதை எடுத்து கழட்டி கையில் கொடுத்துட்டான். இது போக பிரச்சனை காலையிலேருந்து வேறு மாதிரி போகுது. நான் இப்போ கிளம்பிட்டேன். நான் இப்போ ஒரே வார்த்தை அவகிட்ட சொன்னது என்னென்னா, நான் சுமி வீட்டுக்கு போகிறேன். நேற்று உன் தேவைகளை பூரா நிறைவேற்றியாச்சுல, காலையில் கூட்டு போக சொன்னேன். முந்தா நாள் உன்னைய பார்க்க பாவமாக இருந்துச்சு. அண்ணா நகர் போயிட்டு வந்து அலைஞ்சிட்டு வந்துட்டு பிச்சைக்காரி மாதிரி வந்தேன். ஆளை பார்க்குறதுக்கே ஒரு இது மாதிரி மெலிஞ்சு போய் யூரின் ட்ராக் இன்ஃபெக்ஷன் வந்து வீட்டில் வந்து படுத்தவ நைட்டு பூரா வந்து மாத்திரையை போட்டு தூங்கிட்டான். நேற்று காலையில் ஒத்தையில் போகிறேன்டா. நான் தான் சரி வாப்பா அப்படின்னு சொல்லி காரை புடி ரெடி பண்ணி கழுவி இன்ஜின் ஆயிலை மாற்றி ஊற்றி எல்லாம் கிளம்பி இங்கேருந்து போய் பேரண்ட்ஸ் மீட்டிங்கும் போய் அட்டன் பண்ணிட்டு நல்லா இதை தின்ன மாதிரி பிரியாணி தின்னான். எனக்கு ஏதோ ரோட்டில் பிச்சைக்காரனுக்கு கொடுக்குற மாதிரி காரில் உட்காந்துருக்கேன். ஒரு தட்டில் ஓலத்தட்டில் கொண்டு வந்து கொடுத்தாங்க. நீங்களே பார்த்தீங்க. நானும் அதை சாப்பிட்டுட்டு எல்லாம் இவங்க வேலை முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து லைவும் போட்டு முடிச்சுட்டு வந்து மோதிரமும் வாங்கி கொடுத்துட்டேன். இதுக்கு மேலே ஒரு மோதிரம் எவன் வாங்கி தருவேன்? இவளுடைய தேவைகள் காதலர் தினத்துக்கு ஒரு காதலனாகவும் நான் நடந்துக்கிட்டேன். ஒரு எல்லாமாகவும் இவளுடைய காட்ஃபாதராக இவங்க பிள்ளைகளுக்கு வளர்ப்பு தந்தையாக போய் பேரண்ட்ஸ் மீட்டிங்கு அட்டன் பண்ணிட்டு வந்துட்டேன். எந்த குறையுமே வைக்கலை. ஆனால் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்கு திங்கள் செவ்வாய் 2 நாளைக்கு கோயம்புத்தூர் போகிறோம். நாளைக்கு கிளம்புனோம்னா காலைல கிளம்பி கணக்கம்பட்டி போயிட்டு அதுக்கப்புறம் வந்து சாயங்காலம் கோயம்புத்தூரில் ஸ்டே பண்ணிவிட்டு மறுநாள் காலைல வாய்தா அட்டன் பண்ணணும். கோயம்புத்தூருக்கு போகணும். செவ்வாய்க்கிழமை அங்கே இருந்தாகணும். ஆக என் வேலையில் நான் கரெக்டாக இருக்கணும்னா இன்றைக்கி போய் என் குடும்பத்தை நான் பார்த்துட்டு வந்தால் தானே உண்டு. இன்றைக்கி ஆக்சுவலாக வந்து நீங்கள் எல்லாம் என்ன சொன்னீங்க நேற்றே, மாமா இன்றைக்கி வந்து மகா சிவராத்திரி மாமா, இன்றைக்கி வந்து மட்டன் சாப்பிடக்கூடாது, கவுச்சி எடுக்கக்கூடாது, நான்வெஜ்ஜை தொடாதீங்கன்னு சொன்னீங்க. நீங்கள் சொன்ன பேச்சுக்கு கட்டுப்பட்டு தானே அப்போ நானும் வந்து வேணாம் நான்வெஜ் இங்கே சாப்பிடக்கூடாது. ஆனால் அவங்களுக்கு அது பிரச்சனை இல்லை அப்படிங்கிறனால அவங்களுக்கு போய் ஏதோ மீனோ கறியோ இல்லை வேறு ஏதோ கேட்குறத வாங்கி கொடுத்துட்டு இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை என் பேரை வீட்டில் இருப்பேன், அவனையும் பார்த்துட்டு கொஞ்சம் விளையாண்டுட்டு அவங்களுக்கு வேண்டியதை செஞ்சுட்டு வரலாங்கிறது தான் என்னோடய பிளானு ஐடியா. ஆனால் அதுக்குள்ளே காலையில் சும்மா ஒரு வீடியோவில் விளையாட்டுக்கு ஒரு வார்த்தை சொன்னேன். அதாவது இவன் ஏதோ ஒன்று சொன்னான், அப்பா பேரை மறக்காமல் இருக்கிறதுக்காக அவன் வந்து நெஞ்சில் வந்து குத்தி பச்சை குத்தி வச்சுருக்கானே என்ன பண்ணா, அவன் என்ன கஜினி சூர்யாவை அப்பா பேரை மறக்கிறதுக்கு அதுக்கு போய் எதுக்கு வந்து பச்சை குத்தி வச்சுருக்கேன் எழுதி வச்சுருக்கேங்கிற அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டேன். இதில் ஒரு தப்புமே இல்லை. இவ பிள்ளைகளை பற்றியும் தப்பாக பேசலை, இவ பிள்ளைகளோட பொறப்பையும் தப்பாக பேசலை, இவ புருஷனை பற்றியும் தப்பாக பேசலை. நான் நார்மலாக ஒரு காமெடிக்கு சும்மா அந்த வாழைப்பழத்தை வச்சுக்கிட்டு நான் உன்னை அப்பப்போ வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி பேசுவேன்ப்பா அப்படின்னு ஜஸ்ட் ஃபார் ஃபன்னுக்கு தான் சொன்னேன். ஏன்னா உங்களுக்கு அது பிடிச்சிருக்கு. காலையில் போடுற வீடியோவில் இவளை வந்து நான் இந்த என்னது யூரின் ஸ்ட்ரீட் ஸ்டாரு, அப்புறம் வந்து ஹார்ஸ் ஃபேஸு, அப்புறம் இன்னொன்று என்னமோ ஒன்று என்னது உட்பேக்கு பிளாக்கி, இதெல்லாம் சொல்கிறேன்ல. இதெல்லாம் வந்து இவளுக்கு இங்கிலீஷ் தெரியாதுங்கிறக்காக நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தா அவளை கலாய்க்கிறத சாயங்காலம் வந்து பட்டனை போட்டு விட்டுறாங்க. நேற்று கூட இந்த ரெண்டு பேரும் சமாதானமாக போவோம், பிங்கி பிங்கி டாங்கி விளையாடுனோடனே நான் வேணும்னே இவளை டாங்கி டாங்கி டாங்கின்னு சொன்னேன். உடனே அதையும் வந்துக்கிட்டு பட்டனை போட்டு விட்டு இப்போ இவளை எல்லாருமா பண்ணுறாங்க, எல்லாருமா சேர்ந்து, இப்போ எல்லாருமான்னு சொல்கிறத விட இவளுடைய விழுதுகள் ஒரு கும்பல் உருவாகிருக்கு. நான் ஏதாவது இவளை ஓட்டி விட்டால் அதை வந்து விளையாட்டாக காமெடியாக எடுத்துகிட்டு போயிட்டா பிரச்சனை இல்லை. அதை வந்துக்கிட்டு எக்கா உன்னைய குதிரை மூஞ்சிங்கிறேன், உன்னைய வந்து மூத்திரச்சந்துங்கிறேன், உன்னைய வந்து கட்டப்பை கருப்பிங்கிறத அப்படி இங்கிலீஷில் இவன் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்கிறேன், இவனை சும்மா விடாத, இவன் உன்னைய டாங்கி டாங்கி டாங்கின்னு குத்தி காட்டுறேன். நேற்று கடவுள் மேலே ஆணையாக சொல்கிறேன், காரில் போகும்போது ஒரு கமாண்டு போட்டிருக்காங்க அத்தா தண்டியில் வரைஞ்சு, எக்கா உன்னைய டாங்கின்னு போட்டு இது பண்ணுறேன் அக்கா, உன்னைய ஏமாத்துறேன், உன்னைய வந்து இப்படி வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி உன்னைய நக்கல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பட்டனை போட்டால் நான் கேட்குறேன், ஒரு காமெடிக்கு விளையாட்டுக்கு ஏதோ ஒன்று ஒரு ஆள் கலாய்க்கிறோம். இப்போ இவன் என்னைய கேட்காத கேள்வியா? வாடகை புருஷேம்பா, வப்பாட்டி புருஷேம்பா, நீ வந்து வீட்டில் வந்து எனக்கு வந்து படுக்கிறதுக்கு காசு கொடுத்துட்டு தங்கிட்டு போகிறவேன்பா, என்னென்னமோ சொல்கிறான். இது போக புரோக்கருங்கிறான், இது போய் என் குடும்பத்தையும் கழுவி கழுவி ஊத்துறான். இவ எம்புட்டு வேணாலும் என் குடும்பத்தை கழுவி ஊற்றுவாளாம், என்னையும் கேவலப்படுத்துவாளாம். இவளோட தேவைகளுக்கு என்னைய தாராபுரம் கூட்டு போவா, கோயம்புத்தூருக்கு போவா, ஏசிலேயே வாழ்வா, அப்படியே கார்லேயே பகுமானமாக போவா வருவா. எல்லா விஷயத்துலையும் இவ நோகாமல் இருக்கணும். ஏன்னா இவ அந்த அளவுக்கு வந்து பிறந்த பிறப்பு அப்படி. செட்டிப்பாளையம் இலுப்பூருங்கிற ஊர், கம்மா பக்கமே இவ போனதில்லை. அப்படியே பேப்பரில் தான் டிஷ்ஷில் தான் அப்படியே தொடச்சி தொடச்சி போட்டு வாழ்ந்தவங்க வளர்ந்தவங்க. இவங்க மாத்திரம் சந்தோஷமாக அப்படியே குழு குழு அறையிலேயே வந்து கொஞ்சம் கொஞ்சம் வாழணுவங்க. அடுத்தவங்க மாத்திரம் தெருவில் கிடக்குறாங்களே. நான் கேட்ட கேள்வி ஒரே கேள்வி தான், என் வீட்டுக்கு போகிறதுக்கு எனக்கு அனுமதி வேணும், உன் தேவைகளை நான் நிறைவேற்றி தர்றேன். தாராபுரம் கூப்பிட்ற, பேரண்ட்ஸ் மீட்டுக்கு அட்டன் பண்ணுற, பிரியாணி திங்கிற, வர்ற, மோதிரம் வாங்குற, 50,000 ரூபா அன்றைக்கி என்ன விளையாட்டு காரியமா? அதுக்கு நான் எவ்வளோ பேர்கிட்ட நேற்று திட்டு வாங்கியிருக்கேன் தெரியுமா? ஒரே வார்த்தையில் போட்டாங்க. மோதிரத்தை எடுத்து தான் காட்டினேன், இது வந்து வாங்கியிருக்கேன் காதலர் தினம்னு. உடனே இந்த குற்றாலத்துக்கு போயிட்டு வந்த வசூல் வேட்டையில் இந்த மோதிரத்தை போட்டேன். அவளை கூட்டு போய் கூட்டி கொடுத்துட்டு இந்த மோதிரம் வாங்கிட்டேன். இவனுக்கு எப்படி நகை வருது, இவனுக்கு எப்படி பணம் வருது, மர்மமாக இருக்குது அப்படின்னு சொன்னால், நாங்கள் கஷ்டப்படுறோம், நாங்கள் உழைக்கிறோம், நாங்கள் கடனை சொல்லி கூட வாங்குவோம், நகை கடன் சொல்லுவோம், ஏதோ ஒன்று. அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு பல பேர்கிட்ட வந்து கெட்ட வார்த்தைகள் ஏகப்பட்ட வார்த்தைகளை வாங்கி இவளுக்கு ஒரு பொருளை செஞ்சு போட்டால் அந்த பொருளோட மதிப்பு தெரியாமல் அதை தூக்கி அப்படி கழட்டி இப்படி எறிகிறா, தூக்கி போடுறாங்க. நான்லாம் தூக்கி போட மாட்டேன். தங்கத்தை மாத்திரம் என்றைக்குமே கையில் இருக்கிறத நமக்குள்ளேயே வச்சுக்கிறணும். அதை என்றைக்கு தூக்கி எரிஞ்சோமோ அது நமக்கு தங்காது. அதனால தான் அதுக்கு பேர் தங்கும் அப்படிங்கிறதுக்காக தான் தங்கம்னே பேர் வந்திருக்கு. இவ அந்த தங்கத்தை தங்குற பொருளை தூக்கி எறியலாமா? அப்போ எப்படி தங்கும் தங்கம்? அதனால தான் நான் வாங்கி என் கையில் போட்டுக்கிட்டேன். இது இன்னும் ரொம்ப ஓவராக போனால் இது எங்கே போய் சேரணுமோ அங்கே போயிடும். அதை நான் இப்பயே சொல்லிடுறேன். நான் கேட்ட கேள்வியில் என்ன தப்பு இருக்குது? உடனே வந்து என்ன பண்ணிட்டா, அவ தான் சொல்கிறா, அவன் வந்து நெஞ்சில் குத்தி வச்சிருக்கானோன்னா கஜினி சூர்யாவாவே அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சும்மா கேட்டேன். இது ஒரு காமெடி தான். இதை வந்து ஒரு பெருசாக்கி அப்போ உன் பிள்ளை வந்து 3 பிள்ளைகளும் உனக்கு பிறந்துச்சா, அடுத்தவனுக்கு பிறந்துச்சா, சரத்துக்கு பிறந்துச்சா, இதெல்லாம் எதுக்கு தேவையா? சரத்துங்கிறவன் எப்போ பழகுறவன்? இப்போ என் பிள்ளையெல்லாம் 3 பிள்ளையும் பிறந்து வளர்ந்து படித்து முடித்து ஆளாகி அதுக்கப்புறம் வந்து அவங்க காலேஜ் முடித்ததுக்கப்புறம் இடையில வந்தவன் அவன் ஒரு நண்பன், ஒரு ஆப்ரேஷன் பண்ணி விட்ட ஒரு உதவியாளன். அப்படித்தான் வந்து இப்போ வரைக்கும் சுமியும் சொல்கிறா, நானும் அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். இதில் இடையில வாழ்க்கையில் வந்து எத்தனையோ பேர் வந்தாங்க போனாங்க, இவ அதை பண்ணா இதை பண்ணா, எதுக்கு ஆதாரம் இருக்கா? நான் கேட்குற ஒரே கேள்வி இதுதான். அவள் அதை பண்ணா இதை பண்ணான்னு சொல்கிறியே, அவதூறு பரப்புறியே, அதுக்கெல்லாம் ஆதாரம் உங்ககிட்ட இருக்கா முழுசா? இல்லை இல்லை.
துபாய் வாரண்டா அவுத்து போட்டு அம்மனமா காமிச்சதை நீ பார்க்கவே இல்லை.
அது ஏஐ தொழில்நுட்பங்கிறது உலகத்துக்கே தெரியுமே, கிராபிக்ஸு.
அந்த தூண்டில் கம்பி மேல சத்தியமா அது ஏன் ஒண்ணு நுட்பம்.
நான் சொல்கிறது யாரையாவது நேரில் போய் பார்த்து, நான் கேட்குறது யாரு கூடயாவது நேரில் போய் ஒன்றா இருந்தோ படுத்தோ.
சரி, நீ நான் கோயிலுக்கு வா, அந்த இந்த சாமி முன்னாடி சத்தியம் பண்ணி அது நுட்பம் தான். சரத்து கூட அவன் 4 வருஷம் வாழவே இல்லாத உனக்கு தெரியவே தெரியாது.
நான் ஜெயிலுக்கு போயிருந்தப்ப என் மகன் வீட்டில் தான் அவன் முழுக்க முழுக்க இருந்தா.
அதுக்கு முன்னாடி 4 வருஷம் வாழ்ந்தா தெரியாது.
நீ வர்றதுக்கு முன்னாலேயே நான் 3 மாதத்துக்கு முன்னாலேயே வந்துட்டேன். நல்லா கேட்டுக்கங்கடா.
சரி, நீ நல்ல ஆம்பளையா இருந்தா கோயில்ல வந்து சத்தியம் பண்ணலாம்.
நான் வந்து செப்டம்பர் மாதம் விநாயகர் சதுர்த்தி, இருமா இரு பொறு, ஏன் பறக்கிற,
ஏ ஒண்ணு நுட்பமா? அதனாலதான் ஆதார் கார்டை 13 வருஷத்துக்கு முன்னாடியே அவன் கான்ட்ராக்ட் பேசி விட்டுருந்த.
என்னை விளக்கம் சொல்ல விடு, அப்புறமா நீ பேசு.
என்ன விளக்கம் சொல்ல விடு.
செப்டம்பர் மாதம்
புள்ள பக்கம்னா நீ புள்ள பக்கம்போது கூட தானே இருந்தா, அப்போ உன் பேர் தானே வரணும். அப்புறம் எதுக்கு இவன் பேர் வந்துச்சு புதுசா?
ஒரு நிமிஷம் நான் பேசுறது நீ பேசிட்டு அப்புறம் நீ சொல்லு. செப்டம்பர் மாதம்
போடா
விநாயகர் சதுர்த்தி அப்போ நான் வெளியில் வந்துட்டேன். அப்போ அதே இந்த கதவை டம்மு டம்முன்னு உடைக்கிறது இந்த வேலை வைக்கக்கூடாதுப்பா. நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது நீ எப்படி நீ பேசும்போது நான் எப்படி அமைதியாக இருந்தேன், அதை மாதிரி நீ இருக்கணும். மரியாதை இருக்காது. எதுக்கு மரியாதை இருக்காது? நியாயமாக உள்ளதை பேசுனா மரியாதை இருக்காதா? சரத்து கூட போய் அவள் வாழ்ந்தா வச்சான்னு சொல்கிறதெல்லாம் பச்சை பொய். செப்டம்பர் மாதமே நான் விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சு என்னை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. நான் வந்ததுக்கப்புறம் என் வீட்டில் உள்ளவங்க என் பொண்டாட்டி வீட்டில் தான் இருந்தாங்க, எங்கேயும் போகலை. எங்கள் அம்மாவும் அதுக்கப்புறம் எங்கள் அம்மா அப்போ நல்லா தான் இருந்துச்சு. நான் போய் கடையை திறக்கணும்டா, என் இவன்ட்ட சொல்லி மையன்ட்ட சொல்லி அவங்க பேரன்ட்ட நான் கடையை திறக்கணும்டா, நான் இங்கே தான் இருந்துக்கிருவேன், நான் அப்பப்போ போய் கடை திறந்துட்டு வரேன்டா. எங்கள் அம்மா போயிட்டு போயிட்டு வரும். குறிப்பாக சூர்யா இது சுமி வந்து எங்கேயுமே போகலை, அவன் வீட்டில் தான் இருந்தாங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இப்போ நான் அவளுக்காக சப்பக்கட்டு கட்டிக்கிட்டு வரல, ஏன்னா இவளுக்காக தான் நான்
ஏன் உன் பேரு மேல சத்தியமா அவன் சரத்து கூட வாழல, சரத்து கூட எதுவுமே பண்ணல. 4 வருஷம் அவன் தொட்டு கூட பார்க்கல. அவன் ஆபரேஷன் பண்ண நண்பன் தான் இது. என் செத்து போன மகன் மேல சத்தியம், என் பேரு மேல சத்தியம் பண்ணி, நீ சத்தியம் பண்ணு.
சரத்து இது அதை என்ன சொல்கிறது, என் தலைமையில் சத்தியமாக சரத்து கூட அவன் 4 வருஷம்லாம் வாழவே கிடையாது.
அப்புறம் எத்தனை வருஷம் வாழ்ந்தான்?
கேரளா ட்ரீட்மெண்ட்டுக்காக அவன் அங்கே போனான். போனதுக்கு அவளுக்கு கூட துணைக்கு ஒரு ஆள் வேணும்னு, துணைக்கு அவனே கேட்பான், துணைக்கு ஒரு ஆள் வேணும்னு ஒரு அம்மாவை வேலைக்கு நியமித்து விட்டுட்டு அவன் விலகி வெளியே போயிட்டான்.
அவன் வச்சிருக்கானா எல்லாத்தையும் போடுவேன், இரு வந்திருக்கேன்ல போடுவேன். அப்புறம் நான் ஏன் ஆபரேஷன் பண்றதுக்கு அவங்க அப்பா இல்லையா, அவங்க அக்கா தங்கச்சி இல்லையா, உன் மகன் இல்லையா? நான் கேட்கிறேன், எவனோ ஒருத்தன் ஆபரேஷன் பண்றதுக்கு ஏன் சொந்த அன்னைக்கு கோயம்புத்தூர் போனேன். இந்த எங்க அம்மா தான் வந்து வீட்டுக்கு நான் அந்த பையன் தான் பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. ஏன் உங்க வீட்டு அவன் கூட பிறந்தவன் யாருமே இல்லையா? பெத்த தாப்பன் கூட இல்லையா?
அவள் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்காகவே போகலைங்க.
படிக்கிறதுக்கு போயிருக்கா.
யதார்த்தமாக போய் கேரளா ட்ரீட்மெண்ட்டுக்கு மருந்து மாத்திரை சாப்பிட தான் என்கிட்ட எல்லா உண்மையும் சுமி சொல்லிருச்சு. நான் இப்போ சொல்கிறேன், உங்கள் எல்லார்ட்டையும் கேட்டுக்கோங்க.
ஆமா ஆமா, அப்புறம் 13 வருஷம் சொன்னாங்க ஆபரேஷன் நன்றாக.
கேரளா ட்ரீட்மெண்ட்டு ஆயுர்வேத ட்ரீட்மெண்ட்டுக்காக போனவங்க மருந்து மாத்திரையை போக 2 மாதத்துக்கு ஒருக்கா மொத்தமாக வாங்கிட்டு வர, வீட்டில் வச்சு சாப்பிட, திருப்பி போக, இப்படியே தான் இருந்துக்கிட்டு இருந்தாங்க.
சரி, அதையும் நான் கேட்கறேன், நீ நல்ல ஆம்பளை தானடா, அவன் என்ன ஆபரேஷன் பண்ணாலும் அந்த ரிப்போர்ட் எடுத்து மக்கள்கிட்ட காட்டு.
அதுக்கப்புறம் ஒரு நாள்
ஆபரேஷன் தானே பண்ணா, ரிப்போர்ட் எடுத்து காட்டு.
ரிப்போர்ட்டு ரிப்போர்ட் யார் கையில் இருக்குது?
எவன் கையில இருக்கு? பண்ணவன் கையில தான் இருக்கு, அப்புறம் யார் கையில இருக்கும்?
இந்த கேட்குறேன்.
போய் கேட்டு வாங்கி எடுத்து போட.
இன்னைக்கு போகிறேன்ல,
நீ நல்ல ஆம்பளையா இருந்தா, நீ நல்ல உண்மையாலுமே அவன் சாவல மீது மயனா இருந்தா எடுத்து ரிப்போர்ட் எடுத்து மக்கள்கிட்ட காட்டு.
இன்னைக்கு நான் போகிறேன்ல ஆப்ரேஷன்.
போ, அப்படியே போ. இங்க வரக்கூடாது, வந்தீங்கன்னா உனக்கு பிஞ்சு போயிடும். இங்க வரக்கூடாது, நான் இங்க இருக்க மாட்டேன். சீரியஸாவே சொல்றேன். நான் கிளம்பி நேரா கோயம்புத்தூர் போறேன், நீ தனியா காலைல காரை எடுத்து வா.
அப்புறம் நீ தனியாக போனால் உனக்கு தான் யூரின் ட்ராக் இன்ஃபெக்ஷன் வரும், பார்த்துக்க.
கிளம்பி எனக்கு தேவை கிடையாதா?
ஆமாம்,
நான் கிளம்பி இப்போ போறேன்னா இல்லையா அப்புறம் பாடுறா நீ.
நான் என்ன சொல்கிறேன், 2 மாதத்துக்கு ஒருக்கா ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க, மாத்திரை மருந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. கடைசி தடவை அந்த அப்போ நான் ஜெயிலில் இருந்தப்போ போனப்போ அப்போ என்ன சொல்லிட்டாரான் டாக்டரு, உயிருக்கே இது கேரண்டி கிடையாது, இவங்களுக்கு வந்து அவங்க உள்ளுக்குள்ளே உள்ள அந்த இது ஏதோ ஒரு பிரச்சனை, அதை நான் சொல்ல விரும்பலை, அது வந்து ரொம்ப சீரியஸ் ஆயிருச்சு, அதனால் ஆப்ரேட் பண்ணால் தான் இவங்க உயிரை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி டாக்டரே 48 மணி நேரம் கெடு விதிச்சிட்டார். அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து ஆள் இல்லை, அந்த இடத்துல ஆள் இல்லை ஸ்பாட்டில். அப்படிங்கும்போது அவன் வந்து நான் வந்து என்னுடைய நண்பர்கள் இருக்காங்க, அவங்க உங்களுக்கு ரத்தம் கொடுப்பாங்க, சிம்மக்கல்ல ஏதோ அவனுக்கு தெரிஞ்சவங்களாம் இருக்காங்களா மதுரையில், அவங்கள ஒரு 20 பேரை வர சொல்லி அதில் யாருடைய ரத்தம் அவங்களுக்கு சூட் ஆகுதோ அவங்கள கூப்பிட்டு ரத்தம் கொடுக்க வச்சு அவனும் ரத்தம் கொடுத்தானா, கொடுத்து அந்த உயிரை வந்து காப்பாற்றி விட்டு ஒரு உயிர் நண்பன் தான் சரத்துங்கிறவன். ஆனால் இன்னைக்கு அவன் மேலே ஒரு அவதூறு பழி, சுமி மேலே ஒரு அவதூறு பழி போட்டு போட்டு இப்போ ஒரு விஷயம் நடந்துச்சு. ஏதோ ஒரு இந்த ஏஐ தொழில்நுட்பத்தில் வந்து அவள் வந்து திறந்து காட்டினா, அவள் சட்டியை காட்டினா, பாடியை காட்டினான்னு சொல்லி ஒரு விஷயம் ஓடுச்சு, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அப்போ அந்த விஷயம் அப்போவே வந்து நாங்கள் எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டோம், அது ஏஐ தொழில்நுட்பங்க கிராஃபிக்ஸுங்கன்னு சொல்லி முடிச்சாச்சு. ஆனால் உலகமே அதை மறந்தாலும் இன்னமும் என் பொண்டாட்டி மேலே கலங்கத்தை கற்பிச்சு இன்னும் வந்து அவள் கெட்டவ கெட்டவங்கிற முத்திரையை குத்துறது யாரு? இந்த சூர்யாங்கிற ஒருத்தி தான்.
ஏன் நீங்க உட்காந்துக்கிட்டு 6 வருஷத்துக்கு முன்னாடி போனதை இப்போ வரைக்கும் போனா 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 நீங்க ரெண்டு பேரும் சொல்லும் போது அடுத்தவன் என்ன வாயில வாழைப்பழத்தை வச்சிருந்தாளா?
யார் சொன்ன? நான் ஒன்று
புறம்போக்கு நீ தான் சொன்ன, புறம்போக்கு ஊர் மேய்ச்சவ அவளும் தான் சொன்னா, அந்த அவசாரி தான் சொன்னா, நீனும் தான் சொன்ன.
நான் அவளை கூட விடு, நான் உன் பேரை காப்பாற்றி இப்போ இவளை நான்
விளக்கமாறு பிஞ்சு ஆயிரும். வாழ்க்கை மயிறு நீ கொடுக்கலடா, நான் மனசாட்சி கட்டுப்பட்டு பயந்து போய் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன்.
ஓ நீ தான் எனக்கு வாழ்க்கை கொடுத்துருக்கியா?
யாரு நான் மனச என்னை ரொம்ப நீ டென்ஷன் பண்றா, எடுத்து நான் அடிச்சு போடுவேன்.
நான் உனக்கு வாழ்க்கை இல்லை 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 வாழ்க்கை நீ கொடுக்கலடா.
கோவத்துல இருக்கும்போது என்ன மேற்கொண்டு கோவத்தை கிளப்பக்கூடாது.
அப்போ நான் யாரு?
இல்ல ஏண்டா நல்லா எனக்கு வருது சரியா? நீ என்னடா வாழ்க்கை மயிறு போட்ட? ஒரு பொம்பளை நினைச்சாதான்டா உண்மையா வாழ நினைச்சா வாழ்வா, இல்லைன்னா நீ பேர கேப்ல 1000 பேர் கேப்பு கடா வெட்டிக்கிட்டு இருக்கா பாரு. இவன் இல்லைன்னா அவன், அவன் இல்லைன்னா அவன், அவன் இல்லைன்னா அவனு அந்த மாதிரி போயிருப்பா.
அந்த மாதிரி நீ கிடா வெட்டுன்னு நினச்சேன்னா அடுத்த நிமிஷம் உன் வருமானம் அனைத்தும் கட்டு பண்ணப்படும்.
யாரு? கிழிச்ச நீ வருமானமே இல்லாம உன்னை தூக்கி விட்டு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். உன் வேலை வேலை பாரு. ஓ பிளாக்மெயில் சூச்சி எல்லாம் கட்டாத.
இங்கே உன்னைய சுற்றி வட்டமிடும் கழுகுகள் காத்துக்கிட்டு இருக்கும். உன் சதைக்காக, உன் உடம்புக்காகவும் உன் சதைக்காகவும்.
அவளுக்கு வச்ச பாத்தியா ஆப்பு? அவளுக்கு வச்சல ஆப்பு, அவனுக்கு வச்சல ஆப்பு, அதே ஆப்ப உனக்கு வைக்க ரொம்ப நேரம் ஆகாது, வச்சு விட்டுருவேன்.
எவனுக்கு வச்ச ஆப்பு? எவனுக்கு?
திருநச்சிக்காவுக்கு தூக்கணும்ல, முடியாதுன்னு நினைச்சு பண்ணல, சரியா?
சரி,
அதே மாதிரி அவளுக்கு பண்ணல, அதே மாதிரி பண்ணி புரிய மரியாதையா இருக்கும்.
அப்போ என் முன்னாடி சேனலில் உண்மையிலேயே நீ தான் தூக்குனியா? இப்போ தான் உண்மை வருது. நான் கூட விளையாட்டுக்கு தான் சொல்லிக்கிட்டு இருக்கியாக்குன்னு பார்த்தா அப்போ அவளுக்கும் ஆப்பு வச்சது நீ தானா? இப்போ தான் தெரியுது. அப்போ இதுக்குன்னே ஒரு குரூப்பை நீ உருவாக்கி வச்சுருக்க. வச்சு உன் வேலைத்தனத்தை பூரா காட்டி அவள் வாழ்வாதாரத்தை சிதைச்சு அதில் குளிர்காயணும்னு நினைக்கிற. பூ, உனக்கெல்லாம் வெக்கமா இல்லை? நீலாம் எங்கரு அவ புருஷ.
அப்படி துப்பக்கூடாது.
ஏய், இந்த பேச்சு வரக்கூடாது, நீ கிட்ட வராத தயவு செய்து.
இல்லை நான் அப்படி துப்பக்கூடாது.
நான் வேணாம் வேணாம் வேணாம், நீ துப்புற வேலையெல்லாம் வைக்கக்கூடாது. நான் சொல்கிறத கேளு. உழைச்சி கொடுக்குறவன் நான். அவள் வாழ்வாதாரத்தை கெடுத்தா நாளைக்கு அவள் காசுக்கு என்கிட்ட தானே வந்து நிற்பா. இன்னைக்கு உனக்கு இந்த 50,000 ரூபா மோதிரம் எப்படி வந்துச்சு? அதில் நான் 4 காசை சேர்த்து வச்சு ஒன்று கொடுக்க போய் தான் அவளுக்கு கொடுக்க வேண்டிய அட்வான்ஸ் காசு தானே மோதிரமாக மாறி நிற்கிது. இதுக்கு பதில சொல்லு.
மோத ரொம்ப பேசுனா அப்புறம் உண்மையை சொல்லி புரியுங்க.
ஆ, என்னது என்ன உண்மை?
பேசு, இப்போ பேசு. மோதிர கதையை சொல்லு.
எல்லாமே பப்ளிக்கில் தான் இருக்குது. நான் ஒன்றும் இதில் வந்து ஒளிவு மறைவுலாம் கிடையாது.
ஏன் தத்தா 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 தத்தாங்கிற? ஏன் தத்தா தங்கிற?
ஆ
மோதிரம் சொன்னோடனே அதுக்கு தத்தா தத்தாங்கிற?
ஆ, நீ இப்படி உண்மைன்னு சொல்லு. அவங்க அப்போ உண்மையிலே குற்றாலத்துக்கு கூட்டு போய் மாமா அதை செஞ்சு தான் வந்து மோதிரம் வாங்கினாரான்னு சொல்லி சொல்லவா? தேவையில்லாமல் பேச்சு பேசக்கூடாது, சரியா? அப்புறம் நான் மனித மிருகமாக மாறிடுவேன். என்னைய பற்றி உனக்கு தெரியாது.
ஏன் உளருது? ஏன் வாய் திணறுது? ஏன் திணறுது?
இப்போ நான் என்ன சொல்கிறேன், அவளுடைய வாழ்வாதாரம் கெடுத்ததே இவ தான்னா அவளுக்கு வாழ்க்கை கொடுத்தவன் நான். என் வாழ்க்கையோ என்னுடைய வாழ்க்கை துணைவியோட வாழ்வாதாரத்தை நீ கெடுத்தனா அதை திருப்பி எப்படி ரெக்கவரி?
வாழ்க்கை துணைவியா?
வாழ்க்கை துணைவி என் கூட வாழ்ந்தவளுடைய வாழ்வாதாரத்தை நீ சிதைச்சனா அதை திருப்பி சீர்தூக்கி நிப்பாட்டுறதுக்கு உண்டான திறமையும் தகுதியும் எனக்கு இருக்குது.
வாழ்க்கை துணைவினா அதை டெய்லி சுகையில் நிப்பாட்டுறாரு தூக்கி தூக்கி. நீ போ, ஓ வேலை என்னமோ அதை பாரு.
அப்போ நான் பாலவிநாயகத்தை இழுப்பேன்ல, பாலவிநாயகத்தினால தூக்கி நிப்பாட்ட முடியாமத்தான் என்கிட்ட வந்து தூக்கி நிறுத்துறதுக்கு வந்திய.
யார? ம், உனக்கு படுத்ததை எந்திரிக்காம தான் அது நல்லா வரப்பா நிற்கிறத பார்த்து போய்கிட்டு இருக்குது. போ, வா, பேசு. நீ பேசு, நானும் பேசுறேன், வா. அங்கதான் துவண்டு போச்சுன்னு தெரியுதே.
தயவுசெய்து நான் வீடியோ போடும்போது ஊடால பேசாத, பேசி என்னை கேவலப்படுத்தாத.
பேசுவேன். ஏன் என்னைய போய் என்ன உங்க அம்மா வீட்டில் உட்காந்துட்டா நீ பெரிய இல்லை, உங்க அம்மா வீட்டில் உட்காந்து நீ எல்லாம் பேசிட்டு வந்தா அப்படியே பேசாம இருக்கணுமா?
நான் பேசுகிறத விட நீ ரொம்ப வல்கராக பேசுகிற.
நேற்று அப்படிதான் என்னமோ பேசியிருக்க. நீ இந்த மாதிரி பேசியிருக்கேன்னு சொல்லி போடுதுங்க கமாண்டு. பேசாம இருக்கடா, ஃப்ளோவில் அது பேசுனதை நீங்கள் வேணும் போய் போட்டு கொடுத்துறாதீங்க. என்ன உங்க அம்மா வீட்டுக்கு போனால் தைரியம் வந்துமா? திரும்ப உங்க அம்மா வீட்டில் இருந்து கீழே வரவே மாட்டியா நீ?
ஒரு அளவு பார்ப்பேன்.
நான் இந்த போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு பயப்படலாம் நான் மாட்டேன், புரியுதா?
நீ ரொம்பவும் போனேன்னா அப்புறம் நான் வேறு மாதிரி பேசி விட்டு போயிரு. எந்த போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட்டு?
அந்த ஜெயந்தி ஒருத்தர் உங்க அம்மா வீட்டுக்கு வந்து வரமாட்டேன்னு சொல்லி நான் சொன்னது வச்சது. வரமாட்டேன்னு சொன்னாலும் மூடு திரும்பிச்சுன்னா வருவேன்.
அன்னைக்கு உனக்கெல்லாம் வாழ்க்கை பிச்சை நாங்கள் போட்டோம். நீ ரிமாண்ட் அடித்து அன்னைக்கே நீ உள்ளே போகிறவ, களி திங்கிறவ, உன்னை நான் காப்பாற்றினேன்.
யாரு கிழிச்ச? நல்லா போயிட்டு போறேன். ஏய் போயிட்டு போறேன்னா போயிட்டு போயிருந்திருப்பேன், சரியா? வண்டவாள தண்டவாளத்தை பூரா ஏத்தி விட்டு திரும்பி என்ன பண்ணிருப்பேன்? உன்னை நான் சும்மா விட்டுருப்பேன்னு நினைக்கிறியா?
இந்த பூச்சாண்டிலாம் பிடிக்கக்கூடாது.
இந்த பூஜை பிடிக்காத ஓடு.
அப்புறம் எதுக்கு ஒரு பவுனுக்கு நீ வந்து நகை வாங்கி கொடுத்த? டக்குன்னு உடனே வந்துக்கிட்டு நம்மளை கம்ப்ளைண்ட் பண்ணி உள்ளே தள்ளிடுவாங்களான்னு பயந்து தானே.
இங்கே சத்தியமா நீ இந்த பேச்செல்லாம் பேசியிருந்தனா அந்த அந்த கருப்பு அந்த பாண்டி மேல சத்தியமா நான் நகையை கொடுத்துருக்கவே மாட்டேன். என் மனசாட்சி இப்ப உறுத்துனனாலதான் நான் கொடுத்தேன். சரி, அந்த கேஸு நோனிக்கெல்லாம் பயப்படுறவன் நான் கிடையாது. என்ன கேஸ்? அப்படியே என்னமோ நான் பெயிலபிள் செக்ஷன் போட்டு தூக்குல தொங்க விட்டுருவாங்களா? ஏண்டா ஓ ஒன்னே தான் தூக்கி உள்ள வச்சிருப்பாங்க.
ஒருத்தவங்களை நல்லா கேட்டுக்கங்கங்க, இவ பேசுகிறது ஆக்ரோஷத்தில் பேசுகிறா, இதெல்லாம் வேலைக்கு ஆகாது, நிதானமாக நான் சொல்கிறேன் கேட்டுக்கங்க. ஒருத்தவங்களை வீடு தேடி வந்து தண்ணியை போட்டுட்டு போதையில் வந்து ஒரு வீட்டில் ஃபங்க்ஷன் அம்மாவோட பாத்தியா நடக்கிற இடத்துல கரைச்சல் பண்ணால் ரெண்டு பேரும் கைகலப்பானா அவங்க கேட்குற முதல் கேள்வி என்ன தெரியுமா? யாரை தேடி யார் வந்தா? இப்போ இவ சுமி வந்து இந்த வீட்டு வாசப்படி வந்து மிதித்து கேட்டை பிடிச்சி ஆட்டினதுக்கு தான் எஃப்ஐஆர். இப்போ கோர்ட்டுக்கும் கேஸுக்கும் வழக்கு வாய்தான்னு சொல்லி சுமி அலையிறா. அது உங்களுக்கே தெரியும். நான் தான் கூப்பிட்டுட்டு போயிட்டு வர்றேன் ஒவ்வொரு வாய்தாவுக்கும், உங்களுக்கு தெரியும். ஆக வீட்டு வாசலை சும்மா வந்து கதவை தட்டினதுக்கே ஒரு எஃப்ஐஆரை போட்டு இன்றைக்கி கோர்ட்டு கேஸுன்னு அலையுதே சுமி. இது நீ என்ன பண்ண? நேரடியாகவே வீட்டுக்கு வந்து குடுமிப்பிடி சண்டை போட்டு அவ கழுத்தில் கிடக்கிற செயின் அத்து அதில் ஒரு பவுனு காணா போய் இது எவ்வளோ பெரிய கேஸு? இது எல்லண்டோ செக்ஷனில் வருமா வராதா? அப்போ காவல்துறை மேலே நடவடிக்கை எடுக்குமா எடுக்காதா? அப்போ சுமி வந்து நான் சொல்லி தான் வந்து வேணாப்பா அந்த பிரச்சனையை வளர்க்காத, இவ திருப்பி வந்து ஒரு இவளை ரிமாண்ட் அடித்தாலோ ஜெயிலுக்கு போனாலோ அந்த இடத்துல நான் தான் போய் நின்று இவளை காப்பாற்றணும், எனக்கு தான் செலவு அப்படின்னு சொன்னதுனால தான் சரி நம்ம புருஷன் கஷ்டப்பட்டு அவரை புரோக்கரு மாமா பையன் என்னென்னமோ சொல்லி அதில் வர்ற வருமானத்தில் தான் அவளையும் காப்பாற்றுறாரு, நம்மளுக்கும் கொடுக்குறாரு. இதில் இவளை திருப்பி போய் ரிமாண்ட் அடித்து உள்ளதள்ளி நம்மளுக்கு அதனால் ஆகிற செலவுகளும் பிரச்சனைகளும் மன உளைச்சலும் நம்ம புருஷனுக்கு தான் அப்படிங்கிற காரணத்துக்காகத்தான் அன்னைக்கு அந்த கேஸை வாபஸ் வாங்கினா சுமி. இதுதான் நிதர்சனமான உண்மை, எனக்கு நல்லா தெரியும். இது வந்து யாருக்கிட்ட வேணாலும் கேட்டுக்கோங்க. ஸ்டேஷன்லேயே அடுத்த தடவை போய் கம்ப்ளைண்ட் பண்ண போகும்போது அவங்க என்ன சொன்னாங்க, நீங்கள் ஏங்க போன தடவை உங்களுக்கு நல்ல சான்ஸ் கிடச்சிச்சு, அவள் வீடு தேடி வந்து பிரச்சனை பண்ணியிருக்கா, அப்போ பிடிக்காம இப்போ போய் வந்துக்கிட்டு புருஷன் ரூபா தர மாட்டேங்கிறாரு பணம் தர மாட்டேங்கிறாருன்னு சொல்லி கேஸு போட வர்றீங்களே, இதெல்லாம் வந்து கோர்ட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லி அன்னைக்கே அந்த விஷயத்தை வந்து அவங்க இது பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட்டு கிடச்ச வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டா. மிஸ் பண்ண வச்சது சுமியை நான் தான். ஆக அந்த இடத்துல இவளுக்கு வாழ்க்கை பிச்சை போட்டது. இப்போ அவ அந்த பிரச்சனை நேரம் எவ்வளோ காலியாகிருக்கும். இவ கோர்ட்டுக்கு ஜெயிலுக்கு போயிருந்தா என்ன ஆயிருக்கும்? ஒரு 30 நாளாவது ஜெயிலில் இருந்திருக்கணும். ரிமாண்டு ஆகி உள்ளே போனால் 15 நாள் ரிமாண்டு. திருப்பி அடுத்து வந்து அடுத்த ஒரு இது போடணும், பெயில் போடணும். பெயில் போட்டு வர்றதுக்கு இன்னொரு 15 நாள் ஆகும். அப்போ 30 நாளாவது குறைஞ்சது ஜெயிலில் இருந்திருக்கணும். அதுக்கு வக்கீல் ஃபீஸ் கொடுத்துருந்துருக்கணும். அதுக்கப்புறம் அந்த எஃப்ஐஆர் வந்து வாய்தாவுக்கு ஒவ்வொரு தடவையும் போகணும். இப்போ எல்லாத்துலேருந்து அவள் காப்பாற்றி விட்டுருக்காள்ல, அதை விட நான் தானே காப்பாற்றினேன். சரி நம்ம கூட இருக்கிறா, நம்மளுக்காகவே வாழ்ந்துக்கிட்டு இருக்கா, சரி நம்மளுக்காகவே அங்கேருந்து வந்துட்டா, நம்ம அவளுக்கு வாழ்க்கை கொடுத்துருக்கோன்னு சொல்லித்தானே நான் அமைதியாக போகிறேன். அப்போ என்னையவே வசப்பாடிக்கிட்டு என் பிள்ளைகளையே திட்டிக்கிட்டு என் பொண்டாட்டியவும் வந்து கேவலம் கேவலமாக பேசுகிறதுக்கு இவளுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது? நான் கேட்குறதுல நியாயம் இருக்கா இல்லையா? இவ அப்படி பேசலாமா? என்னைய போட்டு அடிக்கிறதும் மிதிக்கிறதும் நான் எப்படி பார்த்தா இந்த விஷயங்கள்லேருந்து வெளியே வரணும்னா ஒரே ஒரு விஷயம், நானும் சுமியும் போய் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணி, எப்பா எங்களால் வந்து சார் எங்களால் வந்து இவ குடும்பம் தாங்க முடியல, எங்களை ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டே இருக்கா, நீங்கள் வந்து இதை வந்து என்னன்னு பாருங்கள், இவளை வந்து இந்த செக்ஷனில் தூக்கி போடுங்கன்னா முடிஞ்சு போச்சுல.
இந்த துணிமணி அள்ளித்தரேன், அப்படியே போய் செக்ஷனை போட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்து சொல்லு. எந்த போலீஸ்காரன் கூப்பிட்டா நான் வந்து பதில் சொல்லுவேன். இந்த அப்படி இந்த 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 இந்த
இந்த பேச்சு பேசக்கூடாது. உனக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, நன்றி கடனோட செயல்படு.
இந்தா இந்தா
ஒருத்தன் இருக்கான்,
இந்தா எடுத்து ஓடு.
இங்கே பாருங்கடா, எனக்கு துணிமணியை பூரா அள்ளி வைக்கிறா வர்றா டேபிளில். எப்படி பார்த்துக்கோங்க, நல்லா வருவேன். நான் என்ன சொல்கிறேன், இதுக்கு மேலே பேசுனா இங்கே எனக்கு மரியாதை இல்லை. நான் கிளம்புறேன். எதாக இருந்தாலும் சுமி வீட்டில் போய் நான் பேசிக்கிறேன். இல்லையா எங்கிட்ட கண் காணாத இடத்துக்கு அப்படியே போகிறேன் கால்நடையாக. துணிமணியை கொடுக்கட்டும். நான் வீட்டுக்கும் போகல, எங்கள் அம்மா வீட்டுக்கும் போகல, எங்கேயாவது போகிறேன். போயிட்டு இவளே தேடட்டும், கண்ணீர் வடிக்கட்டும். சிக்கா நீ வீட்டுக்கு வா, நீ இல்லாமல் எனக்கு வாழ்க்கை இல்லைன்னு சொல்லி என் காலில் விழுகட்டும், என்கிட்ட மன்னிப்பு கேட்கட்டும். அதுக்கப்புறமா அந்த வீட்டு வாசலை வந்து நான் மிதிக்கிறேன். இது உங்கள் மேலே ஆன என் மேலே ஆன. ஓகேவா? பாய்.